நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள நாட்டார்மங்கலம் கிராமத்தில் தமிழ்நாடு பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கள் படையல் விழா நடைபெற்ற நிலையில் தடை செய்யப்பட்ட கள்ளை பறிமுதல் செய்ய முயன்ற காவல்துறையினருக்கும் பெண்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. உதவி ஆய்வாளர் பெண்கள் கையில் இருந்த பையை மிகவும் ஆக்ரோஷமாக பிடுங்கி அந்த பெண்களை கீழே தள்ளிவிட்டார். கள் படையல் திருவிழாவில் கலந்து கொண்ட 30க்கும் மேற்பட்டோரை கைது செய்த போலீசார் அந்த பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.